NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது. சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், அதே போல் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், ராகுகேது பகவான், சனி பகவான், புதன் பகவான் மற்ற கிரகங்கள் உங்கள் லைஃப்பில் என்னென்ன ஒரு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போகிறாங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசிக்குள்ளே அவர் உள்ளே நுழைஞ்சிட்டாலே ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கும் என்பது ஐதீகம். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாருன்னா கரெக்டாக கன்னி ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழையிறார். கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் யார் இணைந்து செயல்பட போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இணைந்து செயல்பட போகிறார். அதுக்கடுத்து புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி வரையும் கன்னி ராசியில் இருப்பார். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, பதினாறாம் தேதியில் துலாம் ராசிக்குள்ளே நுழைகிறார். துலாம் ராசிக்குள்ளே யார் இருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம அங்காரகன் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய காலபுருஷன் ராசிக்கு முதல் ராசியாக வரக்கூடிய அதனுடைய அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாம் ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானும் மீன ராசிக்குள்ள வக்ர நிலையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இந்த மாதம் புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அவர் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் சேர்ந்து பயணிப்பார் என்பது கணக்கு. அப்போ கேது பகவான் எங்கே இருக்காருன்னா இந்த மாதம் முழுவதுமே கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்குள்ளே தான் இருக்கார். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் இந்த அமைப்பில் இருக்கும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான விஷயங்கள் உண்டுங்க. புரட்டாசி மாதம் என்றவுடன் உங்களுடைய அனைவருக்கும் முதலில் ஞாபகம் வருவது என்னென்னா பெருமாளுடைய வழிபாடு. எல்லா பெருமாளுடைய ஸ்தலங்கள் எல்லாமே, வைணவ ஸ்தலங்கள் எல்லா ஸ்தலங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பிறந்துட்டாலே கோவிந்தா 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 கோவிந்தான்னு சொல்லி மந்திர ஜபம் அதிகமாக ஒலிக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் இருக்கும். எல்லா நாளுமே பெருமாளுக்கு உகந்த நாள் தான். ஆனால் அந்த புரட்டாசி மாதம் மட்டும் மிகப்பெரிய ஒரு சிறப்பான நாள்.
யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு எந்த மாதம் போகிறீங்களோ போகலையோ, உறுதியாக சொல்கிறேங்க, புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கவே கூடாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் ஒன்றாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் இறுதி வரையும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு முறையாவது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். அதான் சொல்கிறாங்க, சனிக்கிழமை அவங்க செலக்ட் பண்ணாங்க நம்ம முன்னோர்கள். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம். அப்போ சனிக்கிழமை வந்து எல்லாரும் போங்க அப்படின்னு போக வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. போக முடியாத நபர்கள், சனிக்கிழமை போக முடியாத நபர்கள் எந்த கிழமைனாலும் போகலாம். ஓகேவா? பெருமாளை போய் இந்த மாதம் நீங்கள் எந்த எத்தனை முறை நீங்கள் தரிசனம் செய்கிறீர்களோ, அவரிடம் உங்களுடைய வேண்டுதலை வைக்கிறீர்களோ, உங்களுடைய கர்மாவில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் முன்னாடி பூர்வ உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்துக்கான கர்மா நல்ல விஷயத்துக்கு செயல்படும். அது அதிகப்படியான ஒரு ஊக்கத்தொகையை கொடுக்கும். நீங்கள் பூ உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் ஏதாவது தவறான விஷயங்களையோ அல்லது உங்களுடைய முன்னோர்கள் செய்த கர்ம அடிப்படையிலையோ உங்களுடைய கர்ம அடிப்படையிலையோ பாவ பாவங்கள் செய்திருந்தால் அந்த கர்மாவை குறைப்பதற்கான ஆற்றல் சக்தி யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்கு. அதனால் பெருமாளை நீங்கள் முழு மனதோடு தரிசனம் செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இந்த புரட்டாசி மாதத்தில் இன்னொரு ரெண்டு சிறப்புகள் பார்த்துருவோம். புரட்டாசி மாதம் அமாவாசை. இது வந்து பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை. எந்தெந்த அமாவாசைக்கெலாம் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கீங்களோ கொடுக்கலையோ, உறுதியாக புரட்டாசி மாதம் வருகின்ற அமாவாசை அன்னைக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுப்பது மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு ஃபுல் வைப்ரேஷன், நல்ல ஒரு விதமான ஒரு ஆற்றல் சக்திகள் நீங்கள் முழுமையாக பெற முடியும். அப்போ புரட்டாசி அமாவாசை எப்போ வருது, என்ன கிழமையில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் புரட்டாசி அமாவாசை ஆறாம் தேதியில் வருது. நீங்கள் உறுதியாக முழு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் தேதி மறக்காமல் போய் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. அதே போல் வயதான முதியவர்கள், ஊனமற்றவர்கள், அநாத குழந்தைகள், ஐ மீன் சாரி ஆதரவற்ற குழந்தைகள், நம்ம அநாதன்னு யாரையும் சொல்லக்கூடாது, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செய்வது மூலமாக உங்களுக்கு இறை அருள், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அதுக்கடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி பௌர்ணமி. இந்த புரட்டாசி பௌர்ணமி அன்று நீங்கள் மறக்காமல் பெருமாள் கோயிலில் போய் ஒரு மணி நேரம் நீங்கள் உங்களுடைய நேரத்தை மனதார இறை வழிபாடுக்காக செலவழிங்க. அதன் மூலமாக நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆற்றல் சக்தியை நீங்கள் முழுமையாக பெற முடியும். புரட்டாசி பௌர்ணமி வந்து கரெக்டாக புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி பௌர்ணமி வருகிறது. மறக்காமல் போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் வல்ல நம்முடைய நின்ற நாராயண பெருமாள் ஒளி வட்டங்களை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பார். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் எதிர்பார்க்காத மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய மிகப்பெரிய முன்னேற்றத்துக்குரிய செயல்பாடுகள்லாம் நடக்க போகுது. கும்பராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சில ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாத காலமாக எதை செஞ்சாலும் ஒரு மனசுக்குள்ள திருப்தி இல்லாமல் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிட்டே இருக்கு. கும்பம்னாலே ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லலாம், பல நபர்களுக்கு வெளிச்சம் கொடுக்க வந்த நபர்கள் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி அதிகம் சிந்திக்காமல் பிறருடைய வாழ்க்கைக்காகவே தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய தன்மையில் கும்பராசியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து தர வரிசையில் மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய அல்லது இரண்டாம் இடத்தை பிடிக்கக்கூடிய அளவுக்கு தன்மை உள்ள செயல்பாடு உங்கள்கிட்ட உண்டு. நீங்கள் உங்களுக்காக உங்களுடைய பணியை முழுமையாக செஞ்சீங்கன்னா கிடையாது. உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, பக்கத்தில் ஏதாவது ஒருத்தவங்க ஹெல்ப் கேட்டால் அவங்களுக்கு வேலை பார்க்குறீங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஈஸியாக காய் நகர்த்திடுறாங்க. அது எப்படி நகர்த்துறாங்கன்னா, ஒன்று உங்கள்கிட்ட அன்பை காட்டி நகர்த்த முடியும், இல்லைன்னா அப்படியே சோகமாக இருந்து அவங்க சோகத்தை பார்த்தா நீங்களே உதவி செஞ்சிருவீங்க. இந்த இயக்கம் அவங்ககிட்ட இயல்பாக இருக்கிறது உங்களுடைய மைனஸ், அவங்களுக்கு அது இருக்கிறது உங்களுடைய மைனஸ், அவங்களுக்கு ப்ளஸ். இதுதான் ரியாலிட்டி. அப்படிப்பட்ட தன்மையில் உள்ள கும்பராசினர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பொருளாதார ரீதியான சூழ்நிலைகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் உள்ள பிரச்சனைகள், ஒரு அழுத்தமான சூழ்நிலைகள் எல்லாமே என்ன ஆகும், சரி செய்யப்படும். அதே போல் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக வருது. அதே போல் கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் குழந்தைகளால் சில பிரச்சனைகள் இருக்குது, என் குழந்தை என் பேச்சவே கேட்க மாட்டேங்குது அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறீங்கன்னா, இன்னுமே உங்கள் குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க. மிகப்பெரிய மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் நீங்கள் உறுதியாக பெற முடியும். எப்போல அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லலாம். இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு ஏதாவது ப்ரொமோஷன் கூடிய ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு வேலை வாய்ப்புலாம் கிடைக்கும். இந்த கம்பெனியில் வேலை பார்த்தேன், ஒரு ஐம்பதாயிரரூவா ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறேன், ஆனால் இன்னொரு கம்பெனி எனக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, இதை நான் பயன்படுத்திக்கலாமா அப்படின்னா இந்த மாதம் அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னா உறுதியாக பயன்படுத்தி கொள்ள வாய்ப்புகள் உள்ளது.
கும்பராசி அன்பர்கள் வந்து ஒரு குதூகூலமாக இருக்கலாம், ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை பயணிக்கலாம், முன்னேற்றத்துக்கான விஷயத்துக்கான செயல்பாடை செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக இப்போ உள்ள கோச்சார கிரகங்கள் ரீதியாக கும்பராசி அன்பர்கள் எக்காரணத்தை கொண்டும் அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக அல்லது உங்களுடைய அப்பாவுக்கு எதிராக எந்த ஒரு புதிய முயற்சியும் எடுக்கவே கூடாது. ஏன்னா நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயத்திலே மிக முக்கியமான விஷயம், கும்பராசிக்கு எப்பயுமே கிட்டத்தட்ட இந்த ஒரு மாத காலத்தில் நீங்கள் ஏதாச்சும் அரசாங்கத்துக்கு எதிராகவோ இல்லாட்டி உங்களுடைய அப்பாவுக்கு எதிராகவோ ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா இந்த மாதம் இறுதிக்குள் அதற்கான ஒரு ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அப்போ நிதானமாக முடிவெடுங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன விஷயத்தை செஞ்சாலும் சரி, எக்காரணத்தை கொண்டும் தேவையில்லாத முயற்சியை எடுக்க வேண்டாம். கும்பராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.